Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். இருந்தாலும் நானும் ஒன்று வாங்கினேன். சரி, எல்லாருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ட்டு அந்த வீடியோவாக கொடுக்கலான்னு கொடுத்துருக்கேன். இது வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி டயத்தில் வாங்கினது. ஆனால் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. எடுத்து வச்ச வீடியோவே மறந்துட்டேன். இது இன்னொரு மொபைலில் இருந்தது இந்த வீடியோ. அதனால் புது மொபைல் வந்து அது என்னது ஒன் ப்ளஸ் மொபைல் வாங்கினதுனால இது இதில் இருந்த வீடியோஸ் இன்னும் நிறைய இருக்குது முதல் எடுத்ததெல்லாம். அதனால் வந்து கொடுக்க மறந்துட்டேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்கலாமேன்ட்டு கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள் தான், எல்லார் வீட்லேயுமே இந்த mop இருக்கும் தானே. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வந்து mop போடுறதா எல்லா பெண்களுக்குமே ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை என்ன அப்படின்னா, இந்த பூஜை பாத்திரம் கழுவுறதும் mop போட்டு வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா இது Easy Cleaning ஈஸிங் மாப்புன்ட்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து கையை, அதாவது நம்ம கையில் வந்து தண்ணியை தொடவே வேண்டாம். அதுபோல் வந்து நம்ம இடுப்பு வலிக்கு துடைக்கவும் வேண்டாம். அவ்வளோ ஈஸி, அவ்வளோ cleaning பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக எடுக்குது. இதில் வந்து கீழே வீல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கீழே சைடில் ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதை பிடிச்சி நம்ம எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம். எந்த ரூமில் வேணாலும் இழுத்து கொண்டு வச்சுட்டு நம்ம வந்து துடைக்க ஆரம்பிக்கலாம். இதில் ஒரு ரோலர் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அப்படி நல்லா சுற்றுது இல்லையா. இதில் வந்து தண்ணி புளியிறது, அந்த மாப்பில் உள்ள தண்ணியெல்லாம் அதில் வச்சு ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த வீல் வந்து சுற்றும். அப்போ அந்த மாப்பில் உள்ள அந்த தண்ணி ஃபுல்லாக கீழே பிழிஞ்சு அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே போயிடும். பேஸ்கெட்டில் ஒரு காலவுக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு நல்லா நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம என்ன வீடுக்கு துடைக்கிறோமோ கல்லுப்பு, கொஞ்சம் லைசால், நான் கொஞ்சம் கற்பூரம் கலந்துக்குவேன், ஒரு துளி மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். கலந்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து அப்படியே நல்லா துடைக்கலாம். இந்த இதில் வந்து ரெண்டு பாஞ்ச் கொடுத்துருந்தாங்க. அந்த மாப்பில் மாட்டுறதுக்கு வந்து ரெண்டு வந்து அந்த மாப்பு அந்த காட்டன் துணி இருக்கும் இல்லையா, அது கொடுத்துருந்தாங்க. அந்த காட்டன் அது என்ன சொல்லுவாங்க, கயிறு கயிறாக இருக்கும்ல, அது கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கலாம். இது நல்லா ரொம்ப அழுக்காகி டேமேஜ் ஆனதுக்கப்புறம்
இன்னொரு mop எடுத்து நம்ம வந்து மாட்டிக்கலாம். நல்லா ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. நம்ம எங்கெங்கெல்லாம் சந்தில எல்லாம் வந்து நீட்டாக தொடச்சி எடுக்கிறதுக்கு, இந்த கார்னர்லாம் வந்து குப்பையெல்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன டஸ்டெல்லாம் படிஞ்சிருக்கும்ல, அதெல்லாம் தொடச்சி எடுக்கிறதுக்கு நல்லா வந்து உள்ளே போயிட்டு நல்லா நீட்டாக வளைஞ்சு கொடுத்து நீட்டாக துடைக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம கையிலே புளியவே தேவையில்லை. அது வந்து பெரிய விஷயம். புளிஞ்சு புளிஞ்சு தொடச்சிட்டே இருப்போம்ல, அதெல்லாம் இதில் தேவையே இல்லை. நல்லா நீட்டாக இருக்குது, பளிச்சுன்னு வந்து அழுக்கெல்லாம் எடுத்துருது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் வந்து வாங்கினேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் இதே வாங்கியிருக்கேன். ஆனால் வாங்கினோன்னு தான் தெரியுது இது அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து சின்னியம்பாளையம் வரும்போது அங்கே ஒரு டிமார்ட் இருக்குது, அங்கே வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மிங்க. இதில் ரெண்டு கலர் இருந்தது. எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தது. ஒன்று வந்து ஸ்கை ப்ளூ, கொஞ்சம் டார்க் ப்ளூவாக இருந்தது. இது கொஞ்சம் லைட்டு மாதிரி இருந்தது, லைட் கலரில் கொஞ்சம் சிமெண்ட் பேஜ் கலந்தது மாதிரி இருந்தது. எனக்கு அதனால் ரொம்ப பிடிச்சது. சரி ஓகே அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். நல்லா நீட்டாக இருக்குது. வேணா நீங்களும் வாங்கிக்கோங்க. இப்போல்லாம் இது ஆன்லைன்லேயே நிறைய கிடைக்கிது, இதே ரேட்டுக்கும் கிடைக்கிது, இதோட கம்மியாகவும் கிடைக்கிது. இது கொஞ்சம் குவா குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் வாங்கினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மாப்பை வந்து அலசி அலசிட்டு அதில் வந்து வச்சு லைட்டாக வந்து ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துருது. அதுக்கப்புறம் நம்ம துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நல்ல இடமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து அந்த இடம் கவர் பண்ணி துடைக்கிறதுக்கு நல்லா நிறைய இடம் எடுத்துக்குது. அதனால் நல்லா இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு சும்மா ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் கொடுத்தேன். நீ வேறு mop வாங்காமல் இது ஒரு டைம் தான் வாங்குகிறோம் இல்லையா, இது வாங்கி போட்டோம் அப்படின்னா அப்படியே கிடக்கும். அதனால் வந்து நானூறுரூபா முந்நூறுரூபாய்க்கு நம்ம வாங்குறதுக்கு கூட இரநூறுபா போட்டோம் முந்நூறுரூபா போட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.